ஹலோ நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். என் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா குட்டி சாத்தான். ரொம்ப நாளாவது மாப்பிள்ளையை காட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மாப்பிள்ளை என்ன ஆச்சுட்டு. மாப்பிள்ளை ஹாய் சொல்லு, வெக்கப்படுறாங்க அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. என்னடா பண்ணுற மாப்பிள்ளை? எத்தனை கிலோ மீன் பிடிச்ச? அப்புறம் என்ன ஆச்சுன்னா இன்னும் தக்காளி ஊருக்கு வரல, நாளைக்கு வரலாம். ஏ மோனி அத்தேங்கடா மாப்பிள்ளை, மோனி அத்தேங்க இருக்கு எப்படி போறான்ட்டு. டேய் என்னடா பண்ற? விராமீனா? சரி ஓகே, அது அப்புறம் காட்டுவோம். அவ நாளைக்கு தான் ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். நாளைலேருந்து கண்டிப்பாக வீடியோ வந்துடும். மாப்பிள்ளையும் வச்சு நம்ம ஃபன் பண்ண ஆரம்பிச்சிடும். மாப்பிள்ளை என்னமா ஃபன்னு தானே? ஃபன்னு தான், நீ என்ன பண்ணுறது? மாப்பிள்ளை நிறைய பேர் மிஸ் பண்ணி, அதோட நான் வந்து மோனியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், தக்காளியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நாளைக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்கா. கண்டிப்பாக நாளைக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். மாப்பிள்ளை நாளைக்கு மோனியத்தை வச்சு வீடியோ பண்ணுவோமா? நீ வர, நீயும் வீடியோ எடு, நாங்கள் உட்கார நாங்கள் பார்க்குறோம். அவன் எதுக்குமே அவங்கிறான், ஏன்னா அவன் ரொம்ப பிஸி ஆகிட்டான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இப்போ மீன் பிடிக்கிறதெல்லாம் இறங்கிட்டான். ஓகே, கண்டிப்பாக நாளைலேருந்து வீடியோ போடுறேன். ஏன்னா நான் இந்த ஒரு வாரம் எனக்கு போகிறதே தெரில. நிறைய பேர் வீடியோ என்னாச்சு வீடியோ என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்தாங்க ஈவினிங் ஆகிட்டு மாப்பிள்ளை இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே எல்லாம் படிப்பாங்கன்னு பேர். இவன் என்னன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். எத்தனை கிலோடா பிடிச்ச? ஒன்று கூட பிடிக்கல. பிடிச்சா என்ன அப்படியே அப்படியே குளத்துல விழுந்துடாத. அவன் இப்போ நீச்சலாம் தெரியும். நிறைய பேர் சொல்லுவீங்க அவன் குளத்து விட்டு நிற்கிறான் பாருங்க, பார்த்து பத்திரம் அப்படி இப்படிங்கிறீங்க. மாப்பிள்ளை டைவ் வரைக்கும் அடிக்கிறான் அந்த குளத்துல. அவன் எனக்கு நீச்சல் சொல்லி தருவான் போல இருக்கு, அப்படியேப்பட்ட ஆள் அவன். இங்கே இருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கான். மீன் ஏன் அவன் நீச்சல் தெரியும், நீங்கள் பயப்படாதீங்க, குளத்துக்கிட்டே இருக்கான் ப்ரோ, சேஃபாக இருக்க சொல்லுங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது, அவன் வேற லெவல் மாப்பிள்ளை பண்ணுவான். என்னடா மாப்பிள்ளை திட்டுறாங்க. அன்னைக்கு போயிட்டு இருக்கேன், ஏ நின்றா அப்படிங்கிறான். என்னைய அவன் வச்சு நசுக்கி விட்டாங்கிறது. இங்க என்ன பண்ணுறான்ட்டு. மாப்பிள்ளை நீ சரியான ஆள்றா டே. ஓகே. ஆ ஆ பாம்புலாம் பிடிக்கிறாங்க அந்த பைய. நீ பொத்துறா, ஐயோ ஓவரா திட்டுறான் என்னைய. ஓகே, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ண, மிஸ் இந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக ரெகுலராக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போதைக்கு மாப்பிள்ளை என்னென்ன வேலை பண்ணுறான்ட்டு வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் வந்து நிறைய அப்புறம் வந்து நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறது சொல்கிறேன், தக்காளி வரட்டும், கண்டிப்பாக தக்காளிக்கு வச்சுக்கிட்டே சொல்ல வேண்டியதான். ஒரு சர்ப்ரைஸ் மாரி தக்காளிக்கு ஒரு சர்ப்ரைஸ். கண்டிப்பாக அவன் வரட்டும், அவன் வந்தோடனே அவள்கிட்டே சொல்லுவோம். இங்கடா மீனை மாப்பிள்ளை, மீனை புழங்குது பேரு. அங்கே போடுறா, இங்கே வந்து போடுறா, விராமி இந்த போடுறா. வரான் வரான். தூண்டி வேறு உன்னோட பெருசாக இருக்குது, தூண்டியே தூக்க முடியல உன்னால. ஏதோ மீன் பிடிக்கிறாரு தலைவர். போடி, எவ்வளோ பெரிய மீன் தான் பிடிக்கணும் பார்ப்போம். ஓகே, கண்டிப்பாக தக்காளி வந்தோடனே நாங்கள் சொல்கிறோம். என்னடா மாப்பிள்ளை தக்காளி வந்தோடனே சொல்லுவோமா? டேய் இங்கே பாரு, குட்டி சத்தான் கொத்துது பாரா. இல்லறா கொத்துற ஏனா மாப்பிள்ள உன்னோட சேட்டையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க நிறைய பேர்.
என்ன முறைக்கிற மாப்பிள்ள? தேங்கு தேங்கு டான்ஸ் ஆடுவில்ல, கொத்து தான். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக தக்காளி அந்த வீடியோ போடுறேன். எல்லாரையும் ரொம்ப மிஸ் you. இனிமேல் ஃபன்னான வீடியோ நிறையா வரும். ஏ மீன் பிடிக்கிறான் தலைவன். கண்டிப்பாக ஃபன்னான வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நாளைக்கு வரட்டும். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தக்காளியை. தக்காளியை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்டா மாப்பிள்ள. மாப்பிள்ள என்ன கேட்ட? இல்லை இப்போ என்னமோ என்கிட்ட கேட்டு என்ன பண்ண? என்ன நோண்டிட்டு வர? நான் நோண்டிட்டு வர மீன் பிடிக்கிறியா? எவ்வளோ என்ன பிடிப்ப? இங்கே இருங்க, நான் புழு நோண்டிட்டு வரணுமா, அவன் மீன் பிடிப்பாரான் தலைவர். ஆ, நான் புழுன்னு வந்து நோண்டி தரணுமா அவனுக்கு போய் மண், அவர் வந்து உட்காந்து மீன் பிடிப்பாரான். டேய் சரியான ஆள்ரா நீ. Okay, love you all, take care, bye bye மட்டும் சொல்லு, டாட்டா மட்டும் காமி.
டாடா.
டாட்டா.